வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. சித்திரை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளதால் இன்றைய தினம் முழுவதும் நாளை முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் அனைத்து விதமான காரியங்களிலும் மிகச்சிறப்பாகவே செயல்படுவீர்கள். ஆனால் மனக்குழப்பங்கள் காணப்படலாம். எந்த ஒரு மனக்குழப்பத்திற்கும் தீர்வு அதை தெளிவுபடுத்திக் கொள்வது. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் பொறுமையுடன் நிதானத்துடன் எந்த பிரச்சனையும் அணுகுங்கள். முக்கியமான ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் அதை இப்போது எடுக்க வேண்டாம். இரண்டு நாட்கள் ஆற போடுங்கள். மேலும் இன்றைய தினம் யாருடனும் வாக்குவாதம் வைத்துக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் நிதானத்துடன் நீங்கள் வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல செய்யலாம். ஆனால் புதிய காரியத்தை முயற்சி செய்வது இன்றைய தினம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மேலும் இன்றைய தினம் அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்று தவிர்க்க முடியாத சில புதிய முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் இறை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அமையும். இன்றைய தினம் தை மாதம் கிருத்திகை என்பதால் நீங்கள் முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல யோகமான சூழ்நிலையை அமைத்து தரும். உங்களுக்கு ஏற்படும் சிக்கல்களை தீர்ப்பதற்கு அது உதவும். மன நிம்மதி பெறும். நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்க வேண்டும். மேலும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துவதன் மூலமாக தினமும் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனக்குழப்பங்கள் சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது என்பதால் நீங்கள் எந்த விதமான புதிய விஷயங்களிலும் தலையிடாதீர்கள். முக்கியமாக அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் இன்றைய தினம் தலையிடுவது அல்லது அவர்களுக்கு கருத்து கூறுவது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். சமூக வலைதள வலைதளங்களில் கூட நீங்கள் கருத்துக்களை பதிவிடுவதை இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. முக்கிய கூட்டங்களில் நீங்கள் பங்கேற்க வேண்டியிருந்தால் நீங்கள் அமைதியாக நடப்பவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டு அப்சர்வ் செய்து கொள்ள வேண்டிய காலம் இப்போது உள்ளது. நீங்கள் என்ன நடந்தாலும் மற்றவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை அவர்கள் தவறாகவே கூறியிருந்தாலும் நீங்கள் அதை அப்சர்வ் செய்து கொண்டு உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நல்ல புரிதல் மற்றவர்களை பற்றியே ஏற்படுத்திக் கொள்ள இது ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளதால் அமைதி காப்பது, நிதானத்துடன் பதட்டமின்றி செயல்படுவது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் உங்களது செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கலாம். இன்றைய தினம் சில முக்கிய செலவுகளை மட்டும் நீங்கள் செய்து விடுவது நல்லது. ஏதாவது மிகப்பெரிய தொகையை இன்றைய தினம் நீங்கள் கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை இன்றைய தினம் முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது உடைமைகள் மீதும் உங்களது பணங்களின் மீதும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். அது திருடு போக வாய்ப்புகள் உள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் வாங்க முடியாத அளவிற்கு செலவுகள் உங்களுக்கு கம்மியாகவே இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் பணவரவுகளும் செலவுகளும் ஓரளவு கணிசமாக வந்து போகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், ஒரு படி மேலே நீங்கள் செல்ல வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. புதிய முயற்சிகள் வேண்டாம். இன்றைய தினம் குடும்பம் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு சில மன சங்கடங்கள், மன கஷ்டங்கள் மற்றும் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களிலும் நீங்கள் நீங்கள் நினைத்து கொண்டு அதையே நினைத்து பயந்து கொண்டு இருக்க வேண்டாம். அதனால் உங்களுக்கு மன மனம் தன்னம்பிக்கை குறைய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது அலுவலகம், உத்தியோகம் தொடர்பான பணிகளில் நீங்கள் வழக்கமான பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்தவித தயக்கமும் காட்ட தேவையில்லை. புதிய முயற்சிகள் மட்டும் வேண்டாம். இன்றைய தினம் அலுவலக பணிகள், உத்தியோக பணிகள் தொடர்பாக திடீர் பயணங்கள் ஏற்படலாம். பயணங்களின் போது உங்களது உடைமைகள் மீது பாதுகாப்பாக இருக்கவும், தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு உங்களது வாகனங்களில் செல்வது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கலாம். ஆனால் மனக்குழப்பங்கள் காரணமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் திட்டமிடாமல் செய்து விடாதீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் நிதானித்து திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் யா முக்கியமாக நீங்கள் யாருடனும் வாக்குவாதம் செய்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களது அலுவலகமாக இருக்கட்டும், உங்களது வீடாக இருக்கட்டும், அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனாக இருக்கட்டும், நண்பர்களுடனாக இருக்கட்டும், அண்டை வீட்டாருடனாக இருக்கட்டும், யாருடனும் இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். உங்கள் உங்கள் கருத்துக்களை உண்மையில் உள்ளதை அவர்கள் புரிந்து கொள்ள இப்பொழுது அவர்களுக்கு நேரம் இருக்காது. உங்களுக்கான கருத்துக்களை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். எனவே அதற்கான நேரம் வரும் வரை நீங்கள் காத்திருந்து அவர்கள் கூறும் கருத்துக்களை அப்சர்வ் செய்து கொண்டு அமைதியாக இருப்பது நல்லது.
மற்றவர்கள் கூறுவது தவறு என்று உங்களுக்கு தெரிந்தாலும் வாக்குவாதம் வேண்டாம், அமைதியாக்கவும். உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மேல் நம்பிக்கையை வாசனை மிக்க மலரைப் போல நல்ல விதமாக மலரக்கூடிய தினமாகவும் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டுமென்றால் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் அமர்ந்து உட்கார்ந்து பேசுவது, அவர்களுடன் ஆலோசனை செய்து நீங்கள் இன்றைய தினம் அனைத்து திட்டங்களையும் செயலாற்றுவது உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையின் அடுத்த கட்டமான திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த திருமண விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நீங்கள் மிகவும் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுவது அவசியம். எந்த விதமான தவறான கருத்துக்களையும் கூறிவிட வேண்டாம். இதனால் உங்களது உறவில் சிறு பிளவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது பேச்சில் கவனம் வேண்டும். வாக்குவாதம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அல்லது மனம் கவர்ந்த காதலருடன் அறவே வேண்டாம். உங்களுக்கென்று இருக்கும் தனித்துவமான சீக்ரெட் விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மறந்தும் கூட அதை செய்து விடாதீர்கள். இன்றைய தினம் உங்கள் நண்பர் தானே, உங்களது நெருக்கமானவர் தானே என்று நீங்கள் கூறினாலும் அது உங்களை பற்றிய தவறான தவறான அபிப்பிராயத்தை உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. எனவே ரகசியம் காப்பது இன்றைய தினம் மிக மிக அவசியம். இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கூட்டாக சேர்க்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் குழப்பத்தில் தனியாக இருப்பது நல்லதல்ல. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக அரட்டை அடித்து உங்களது நேரத்தை கழிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இருந்தாலும் ஜாலியாக இருக்கும் விஷயங்களில் உங்களது பேச்சுகளில் சற்று நிதானித்து கவனத்துடன் செயல்படுவதும் நல்லது. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இதன் மூலமாக நீங்களும் பலன் பெறுவீர்கள். புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் அனுசரித்து செல்லுங்கள், சிறந்த பலனை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது வழக்கமான நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் இன்றைய தினம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள், உங்களது நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லது. இன்றைய தினம் தொழிலில் சற்று சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். குறிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகளில் உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் சிந்தித்து செயலாற்றுங்கள், வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் நிறம் ஆரஞ்சு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.